இது வெள்ளை நண்டு, நீல நண்டு.
நண்டு வந்து எனக்கு எலர்ஜிக். நண்டு சாப்பிட்டா வயிற்று வலிக்கும்.
ஆ, இத்தாலியிலேருந்து நந்தன் அண்ணா இப்போ இவியலை சந்திக்க வந்த இடத்துல திடீர்னு பார்த்துட்டு கூப்பிட்டவர். யூடியூப் யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்க்க வந்திருக்கணும். ராஜ்மோகன் அண்ணா, ராமசாமி அண்ணா.
அடுத்து மலேசியாவில் ஒரு வீடியோ எடுக்க போகிறாரு.
500 ரூபா ஷோர்ட்ஸ் எல்லாம்
பரவாயில்லையே,
2000 ரூபா.
இப்படித்தான் வாங்கினேன் நான். 2000 ரூபா. குவாலிட்டி தான் ஃபேக்ட்ரி. அதை நீங்கள் தீபாவளிக்கு உடுப்பு பிடிச்சிக்கணும். உடுப்பெல்லாம் போட்டுருக்கணும். சேல்ஸ்
வாங்க உள்ளுக்கு தானுங்கண்ணா, வாங்க அப்படி.
ஃப்ரீயாக தருவீங்களோ?
ஓ ஆமாம், நீங்கள் போன
என்ன ஒரு கடையோ? ஒரு கடையாக தான் இருக்கு போல. எல்லாம் தீபாவளி உடுப்போட எல்லாம் அந்த குவிஞ்சிருக்கு. செருப்பங்க காட்டணும்.
அல்ல செருப்பு செருப்பு செருப்பு.
சரி சரியில்லை.
இல்லை இல்லை வாங்க செருப்பு வாங்க, எல்லாரும் செருப்பு வாங்க.
ஆ,
செருப்பு இது நிகம்பு சேல் உண்டு.
சேல்ஸ் போடுறீங்களோ?
ஓ சேல்ஸ் நிகம்புலேருந்து வந்துருக்கோம்.
நீர்கொழம்புல தீபாவளிக்கு சேல்ஸ் போல.
ஓ தீபாவளிக்கு சேல்ஸ் எல்லாம் ஷர்ட்டெல்லாம் 500 ரூபா பாருங்க.
அது சரி.
அப்படி 500 ரூபா. இதெல்லாம் 2000 1500 விற்கிற ஷர்ட்டில் 500 ரூபாய்க்கு போட்டுருக்கோம். சின்ன
500 ரூபாவோ? பரவாயில்லையே.
இங்கே ஷோர்ட்ஸ் எல்லாம் 500 ரூபா. இங்கே ஷோர்ட்ஸ் எல்லாம் 500 ரூபா.
எங்களுக்கு
உங்களுக்கு ஷோர்ட்ஸ் எல்லாம் 750 ரூபா வரும்.
பரவாயில்லை. எங்க கொழும்பானோ இந்தியனோ?
இல்லை, நாங்கள் வந்து எங்கள் கொழும்பு எங்கள் கார்மெண்ட் ஃபேக்டரி ஏர்போர்ட்டு கிட்ட அந்த இதெல்லாம் 500 ரூபா, 500 ரூபா ஷோர்ட்ஸ் எல்லாம்.
கார்மெண்ட்ஸ் இல்லையா? இது 500 ரூபா? பரவாயில்லையே, நல்ல லாபமே.
இதெல்லாம் 500 ரூபா.
500 ரூபா எப்போ மட்டும் இருக்கும்? இருக்கும்.
இல்லை இல்லை, தீபாவளி மட்டும் வேணாம், தீபாவளி மட்டும் போயிடும்.
அது பிறகு போயிடுவீங்களோ?
நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் மாறுது.
ஏன் அப்படி இங்கேயே கடையாக போடலாம். ஒரு வருஷம் தீபாவளி மட்டும்.
ஒவ்வொரு வருஷம் தீபாவளிக்கு நல்லூருக்கு வருவோம், சன்னதி வள்ளிபுரத்துக்கு வருவோம்.
ஆ ஆ, இவரோ யாழ்ப்பாணம்?
அவர் யாழ்ப்பாணம் தான், அவர் முதலாளி. யாழ்ப்பாணம்.
இல்லை, அதான் நீங்கள் இதே கடையாகவே போட்டீங்கன்னா எல்லாமே.
தர மாட்டாங்க. நாங்கள் எங்களுக்கு போட்டாலும் எங்களுக்கு பிரச்சனை.
அதை தான் நான் சொல்கிறேன்.
பேமெண்ட்காரங்க போன முறை என்ன பிடிச்சது போயிட்டாங்க நகரசபையால்.
ஏன் அப்படி சட்டம் இருக்கோ?
ஓ அந்த அப்படி அவங்க அவங்களாம் ரெஜிஸ்டர் பண்ணி பதிவு இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க போட்டி எல்லாம் சேர்ந்து கடிதம் எழுதி எல்லாரும் சேர்ந்து கொடுத்தாங்க.
நேராக காமெண்ட்ஸில் கொண்டு வர்றாங்களோ?
அப்புறம் நான் போய் சொன்னேன், நானும் யாழ்ப்பாணம் தான், நான் படித்து செஞ்சோம் சொல்லி என்னை விட்டுட்டாங்க.
என்ன ப்ரோ? 1500 ரூபா. இந்த 2500 ரூபா எல்லாம் 1500 ரூபா.
அது சரி.
ஆனால் இந்த டிஷர்ட்லாம் பாருங்க, 2000 ரூபாய்க்கு டிஷர்ட்லாம் 750 ரூபா கீழே.
இதோ கீழே இது ஆ
அந்த அந்த போட்டு அடிக்க சொல்ல டிஷர்ட் எல்லாம் பாப்கார்ன் அந்த புது மாடல் எல்லாம் 750 ரூபா. அந்த கோலம் வச்ச டிஷர்ட்லாம்
சரியான லாபமாக இருக்குது. 750 ரூபா.
அண்ணன் யூடியூப்ல போடுவாங்க, வழி வந்து
யாழ்ப்பாணம் தானே இந்த கடை.
யூடியூப்ல ஓடுவீங்களா?
ஓமாண்ணா, வீட்டில் நாளைக்கே போட்டுவிடும்.
கொலர் தீர டிஷர்ட்லாம் 750 ரூபா.
750 நல்லா இருக்கு அண்ணா, உண்மையாக நல்லா விச்சு சார்.
கை நட்டு டிஷர்ட்லாம் 750 ரூபா.
ஆ, 750.
டிஷர்ட்லாம் 750 ரூபா.
இது அந்த பாப்கார்ன் தானே?
பாப்கார்ன்
இது அங்கே எல்லாம் இலங்கையில் அடிக்கிறதோ?
இல்லை, நாங்கள் அடிக்கிறது.
கார்மெண்ட்ஸ் என்ன பேர் உங்களுக்கு?
நாங்கள் பெரிய அங்கே பெரிய ஃபேக்டரியில் அடிக்கிற துணியில் நாங்கள் கட் பீஸ் எடுத்து நாங்கள் அடிக்கிறது.
ஆ,
பாருங்க, எல்லாம் ஒரிஜினல் துணி.
கட் பீஸ் மிஞ்சினது.
இதெல்லாம் 2000 ரூபா டிஷர்ட்டு நாங்கள் வந்து பாருங்க எவ்வளோ இந்த 2XL size யாரும் தர மாட்டாங்க.
அதான் இந்த விலைக்கு இப்போ கிடைக்காது.
இந்த 750 ரூபா.
ஆ, தையல் கூலியோட.
அண்ணா தையல் கூலியோட சாமான்.
அதான் இப்போ எவ்வளோ நாளாக நடக்குது?
இது ஃபுல்லாக இப்போ நான் வந்து 3 நாள் தீபாவளிக்கு அடுத்தலாம் போயிடுவோம்.
3 நாள். தீபாவளிக்கு அடுத்த நாள்.
இது ஃபுல்லாக இங்கே நடந்தேன்.
இது எல்லாமே இந்த விலை 750. குறைஞ்ச விலை 750 டிஷர்ட் பெரிய ஆக்களுக்கு.
இல்லை ஆகாது. நான் பேங்காக் டிஷர்ட் இருக்க 2000 ரூபா, 2500 ரூபா.
இது டிசைன் கூடினது.
அது நாங்கள் சும்மா ஆக்கள் கேட்டால் கொடுக்கறது வச்சுருக்கோம். இதோட சேர்த்து
இதெல்லாம் 2000 2500 ரூபா வந்தீங்கன்னா வாங்கலாம்.
இதெல்லாம் 3000 மூவாயிரத்தி விற்கிறாங்க. பேமெண்ட்டில் 750, 750.
இது 500 ரூபா ஷோர்ட்ஸ், 750 ரூபா.
இல்லை, இதெல்லாம் 500 ரூபா.
ஓ
நான் மடிக்கலாம் 500 ரூபா. மற்ற சின்ன ஆக்களோட ஷோர்ட்ஸ் அங்கே வாங்க, அதெல்லாம் 500 ரூபா.
பரவாயில்லையே.
எல்லாம் ஷோர்ட்ஸ் எல்லாம் சேல் தான்.
உள்ள போய் பார்த்துட்டு வாங்க.
டோப்பர் அப்படி பாருங்க.
இங்கே பாருங்க, இதெல்லாம் சின்ன ஆக்கள்கிட்ட ஷோர்ட்ஸ் 500 ரூபா.
இது வந்து அதில் ஒருத்தர் போட்டு இருக்காங்க.
பரவாயில்லை.
உங்களோட கோபி 2000 ரூபாய் என்னோட சொன்னாங்க. அண்ணன் சொன்ன பொய் சொல்லாங்க. அதே போட்டு
இங்கே பாருங்க, இதுலேயும் போட்டு வச்சுக்கணும். 1000 ஒரு ஒரு விலை அடிச்சிருக்குது. வந்து வாங்குங்க அண்ணன்ட்ட. இதெல்லாம் என்ன விலைண்ணா?
குட்டியா இருக்கு.
ஓகே, இல்லை பண்ண எப்படி இருக்குன்னு பாருங்க. வந்து வாங்குங்க, நல்ல மலிவாக இருக்குது உண்மையில. வந்து பரவாயில்லை. இது வந்து காகோ. ஆனால் இது எவ்வளோ வந்து? 1000 ரூபா. எந்த சைஸ் மட்டுமே இருக்குது அளவு?
12 வயசு.
12 வயசு மட்டுமே இருக்காம். 28. 1000. பாய்ஸ் தான் டிசைனர் பரவாயில்லையே. லார்ஜ் இது யாரும் 100 பரவாயில்லை இந்த விலைக்கு. இங்கே பாருங்க பாய்ஸ். இதெல்லாம் எவ்வளோடா அண்ணா? இது என்ன விலை பாஸ்? பாஸ் இது எல்லாமே என்ன விலை?
1000 1000.
1000மா?
அதில் 2500 டிஷர்ட் 1000 ரூபா.
இந்தியாவிலையும் இருக்குது.
அண்ணா இங்கே வாங்க, இந்த வாங்க. இது வந்து இதுவும் நாங்கள் அடிக்கிற கலசம் தான். இது 4500 5000 ரூபா விற்கிறாங்க. நாங்கள் 1500 ரூபாய் கொடுக்குறோம்.
1500 ரூபா.
எப்படி துணியன்னு பாருங்க.
நல்ல துணி, பரவாயில்லை. என்ன அளவு மட்டும் இருக்கு இங்கே?
எல்லா சைஸும் இருக்குது. 40 மட்டும் இருக்குது.
40 மட்டும். ஓ
இதை பாருங்க நீங்கள், இது 1000 ரூபா. இதெல்லாம் 1000 ரூபா.
1000 பரவாயில்லை.
இது பாப்கார்ன் ஷோ. இது
இந்த பாட்டை கொஞ்சம் ஆஃப் பண்ணி, காப்பிரைட் வந்துடும். இப்போ முடிய மாட்டோம்.
பாப்பா மே புத்தே මේ වච්චුද ඔෆ් කරන්න. Off off off.
அந்த காப்பிரைட் பிரச்சனை வந்து இதுவெல்லாம்
அது 1500 ரூபா.
பரவாயில்லை.
இது வந்து லேடிஸ் கலசான.
லேடிஸ் இண்டியோ?
இதுவும் வந்து 1500 ரூபா. பாருங்க, இதெல்லாம் பாப்கார்ன் லேடிஸ் ஆக்கள் 1500 ரூபாய்ங்க.
ஓ பரவாயில்லை, லேடிஸ் இண்டியா.
லேடிஸ் பட்டி எடுக்கிற இது ஃபுல்லாக கலர்ஸ் பாருங்க. இது எது எடுத்தாலும் 1500 ரூபா.
கலர்ஸ் எது எடுத்தாலும் 1500 ரூபா வந்துட்டு உங்கள் அண்ணேட்ட. தீபாவளி மட்டும்தான் இந்த இது ஆஃபர். அதுக்கப்புறம் அங்கே
இது வந்து சொக்கோ பேன் கலசம் அங்கே பாருங்க. இந்த பிராண்டை பாருங்க.
சொக்கோ பேண்ட்
இதுவும் 1500 தான்.
எல்லாமே 1500 ரூபா.
இங்கே பாருங்க கலசம் அப்படியே.
லாபம், மலிவு, மலிவு விற்பனை.
ஆனால் இங்கே ஸ்கெட்ச்
ஓ பரவாயில்லை. என்ன சைஸ் மட்டும் இருக்கு அளவு?
இங்கே எல்லாம் இருக்குது.
ஆ
28, 30, 32, 34, 36.
ஆ
டெனிமெல்லாம் 2500 வாங்க பாருங்க.
ஓ கலர் என்ன மாதிரி கலர்ஸ் போகாதோ?
இது எல்லா கலர்ஸும் இருக்குது. இல்லை, இதெல்லாம் பிராண்டட் தானே.
ஆ
இது வந்து இதை ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம். இதை
அதான் அதான் நல்லா இருக்குது.
இது 2500 நீங்கள்.
மலிவு. ஆ 2500 ரூபாவாம் இது. லேடிஸுக்கும் இருக்கோ பெண்களுக்கும்?
இந்த பிராண்டை ஸ்கேன் பண்ணி பார்க்க சொல்லுவோம்.
ஆ ஸ்கேன் பண்ணி பார்த்தா வரும். சரி சரி சரி.
இது கடையில் 7000 8000 விற்கிறதா, நான் 2500 விற்கிறோம்.
ஆ அப்படித்தான் அந்த. ஆ
இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் ஸ்கேன் பண்ணி பார்க்க சொல்லுவோம். லோக்கல் ஐட்டம் இல்லை, இம்போர்ட்டட்.
இப்போ இது இப்படியானதால் இது 2500 டீஷர்ட்டு.
2500, 2500. இதில் இருக்க செட்டு 2500. இந்தியன் வந்து அந்த அது 4500 ரூபா.
ஆ இங்கால அது அது 4500 ரூபா. என்ன வித்தியாசம்னா இந்தியாவுக்கும் இப்போ இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில இருக்க துணி அல்லதுகளுக்கு
இந்தியாவை விட இலங்கையில் இந்த அடிக்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்.
நல்லா பாவிக்குமண்டு அப்படி.
அது இது வந்து இல்லை, இது வந்து எக்ஸ்போ வெளிநாட்டுக்கு அனுப்புகிற சாமான் இல்லை.
அது கொட்டன், இது அனுப்புகிற சாமானா?
அது நான் இங்கே டேமேஜஸ்லேயே எங்களுக்கு வாரது மலிவா ஒன்றுமே இல்லை.
அந்த கொஞ்சம் சின்ன சின்ன டேமேஜ் இல்லை, அந்த தெரியுமே நான்.
பேங்க் அவங்களோட இப்போ கண்ட்ராக்டர் வந்து இப்போ 1000 உண்டா 1000க்கு மிஞ்சிற சாமான் எங்களை நாங்கள் தரோம்.
ஆ ஆ அப்படி பரவாயில்லை, அது எங்களுக்கு உதவுமே. இதுகளெல்லாம் இந்த காகோ பேண்ட்ஸ் தானே?
அது 1500 ரூபா.
ஓ பரவாயில்லையே, 1500 ரூபா. மே பாய்ஸ் தான்
இங்கே இங்கே இதெல்லாம் டெய்லி 2500 ரூபா. இங்கே பாக்கெட். இதான் அஷிட் போஷன் சொல்கிறது. இப்போ அஷிட் போஷன் சொல்கிறது இது வந்து வாஷ் பண்ணுறது அந்த அஷிட்டால் சுடு, இது சுடு படகு மாட்டுது ஒன்றும் செய்ய மாதிரி தான் ஃபேஷன்.
அப்படின்னா அசிட் ஆ
இப்போ இங்கே 40 மட்டும் இருக்குது எடுப்பு.
பரவாயில்லை. ம் நல்லா.
40 44 மட்டும் இருக்குது எடுப்பு.
ஆ 40 மட்டும்.
யார்ட்டையுமே சைஸ் இல்லை விளங்குதா உங்களுக்கு?
இதான் இது உங்களோட கம்பெனி மேக்ஸ் ஜீன்ஸ்.
ம்.
ஓ இதில் நிறைய இருக்குது பாருங்க. இதெல்லாம் என்ன மாடல் அண்ணா?
அது வந்து பேங்காக் டிஷர்ட். அதான் ஆக்கள் கேட்குற வழியாக வச்சிருக்கோம்.
வேணும் அந்த டிசைனுக்கு அடிச்சிருக்கீங்க. அதை நான் காட்டுறேன்.
ஆக்கள் கேட்குற வழியாக கொடுத்தா 2500 ரூபா விற்கிறோம்.
கேட்குறதுக்கு 2500 ரூபா.
ம். இப்போ நீங்கள் கேட்பாங்க கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ்
ஓ ஓ
இல்லாட்டி கூட இந்த கடையில் 4500 5000 விற்கிறோம்.
அதான் அதான் தெரியுது தெரியுது.
இந்த பாட் இந்த இது வந்து ஃபேக்ட்ரி ஷர்ட். இதுவும் இது பாருங்க, இது ஃபேக்ட்ரி ஐட்டம். இந்த லேபிளை வெட்டி தான் தருவாங்க எங்களுக்கு. இதில் உண்மையான விலை 8000 ரூபா, நாங்கள் 2000 ரூபா விற்கிறோம்.
ஓ இது எவ்வளோ தெரியும் தெரியும். நான் வாங்கியிருக்கேன் கொழும்புல.
2000 ரூபா.
இப்படித்தான் வாங்கினேன் நான். 2000 ரூபா. குவாலிட்டி தான் ஃபேக்ட்ரி. அதை நீங்கள் பீச்சு தாண்டி போட்டு கொடுப்பீங்க தெரியும்.
இல்லை, அவங்க வெட்டி போட்டு தான் தருவாங்க எங்களுக்கு.
சைஸ் என்ன குறைஞ்ச சைஸும் இருக்கோ?
எல்லா சைஸும் இருக்குது.
குறைஞ்சது என்ன சைஸில் இருக்குது?
Medium, large, XL, double XL, triple XL.
ஆ அதெல்லாம் வெளியே ஒன்று தான்.
2000 ரூபா.
2000 ரூபா.
சேல் தானே போட்டுருக்கு.
ஓ இது என்ன புது மாடலோ? இது புது மாடலோ? வித்தியாசமாக இருக்குது.
அது இந்தியன் ஷர்ட் உண்டு.
ஓ இதை காட்டுறீங்களா? சாரி நான் உங்களுக்கு காலமே தான்.
இல்லை இல்லை,
நல்லா இருக்கு கலர்ஸ். அதுக்கு என்ன இது என்னதுக்கு இந்த மாடல் வித்தியாசமாக வந்திருக்குது?
இது இந்தியன்.
அவங்களும் வித்தியாசமாக தான் போடுவீங்க போல.
1500.
1500 ரூபா.
ஆ
ஓ பேப்பர் மாதிரி கிடக்கு. டிசைனுக்கு தான் காசு மினக்கிறதுக்கு.
காசு காசு.
நல்லா இருக்குது. வந்து வாங்க. என்ன பேர் என்ன கூட கடைக்கு?
பேர் வந்து க்ளோரி ஃபேஷன்.
Glory fashion. இது எந்த இடத்துல இருக்குன்னு சரியாக சொல்லுங்க.
இது நிகம்பு.
இல்லை இல்லை, இப்போ இங்கே இந்த இடத்துல இங்கே இருக்குது தீபாவளி மட்டும்.
இது வந்து முன்னேஸ்வரம் வீதியில் இந்த புதிய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில்.
ஆ ப்ரைவேட். சரியா. காட்டு எதுவும் இருக்கா உங்களோட?
இல்லை, காட்டு
அது ஒன்றும் இல்லை. இதெல்லாம் இங்க பாருங்க.
காட்டு காட்டுங்க. இது வந்து நாங்கள் 1500 1500 ரூபா.
இதெல்லாம் இதுவெல்லாம் என்ன விலை என்ன? எல்லாம் 1500 பாருங்க. நல்லா இருக்கு கலர்ஸ். ஏதோ ஷோரூமில் பார்க்குற மாதிரி கிடக்கு. அது சிம்பிளாக கொண்டு வந்து வச்சு விற்கிறார் 1500 ரூபாண்டு. 3000 2500 ரூபா போகிறது. இது அப்பா
அண்ணா ஓட்டம் மூட தனியாக தனியாக வர வேலை செய்கிறவர்.
என்னென்ன ஆ வேணுங்க. யாழ்ப்பாணத்தில் ஒரு குட்டி நீர்கொழும்பு கடை. பனியன் ஆஃபர் பை இயரிங்ஸ். அது அங்காளி அந்த கடை, இது இந்த கடை. செருப்பு வச்சு விற்கிறாங்க. இவ்வளோ தான் கடை. அங்கால மோட்டார் பைக் பார்க் பண்ணுற இடம். முதலில் வெறும் இதாக தான் இருந்தது, இப்போ பேமெண்ட்டாக மாற்றி போட்டாங்க. வந்து நிறைய கடைகள் வந்துட்டுது. சரி போவோம் நாங்கள். மலேசியா அண்ணாவை சந்திக்கிறதுக்கு மலேசியாவுக்கு வந்திருக்கிறேன். மலேசியாவிலேருந்து யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்க்க வந்திருக்கிறோம். ராஜ்மோகன் அண்ணா, ராமசாமி அண்ணா. 7 மணி ஆகுது. இந்தியாவில் வந்து டூர் கைடு அண்ணா நிற்கிறார். இப்போ இவரெல்லாம் இவர் தான் அந்த ராஜ்மோகன் அண்ணா. வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இவன் அப்பா இங்கே நிற்கிறார். எங்கே இருக்கு? அப்போ இவ இந்த கேட்டு பார்ப்போம் என்ன மாதிரி யாழ்ப்பாணத்தின் அனுபவம். இவரெல்லாம் அவங்களோட வீடியோக்கள் எல்லாம் பார்த்துருக்கிறோமா. அப்போ கனகாலமாக பார்த்துருக்கிறோம், என்ன மாதிரி பார்த்தவன் என்னன்னு சொல்லி விசாரிச்சு. ராஜ்மோகன் அண்ணா சொல்லுங்க, என்ன மாதிரி யாழ்ப்பாணம் இருக்குது?
வணக்கம். யாழ்ப்பாணம் ரொம்ப அருமையாக இருக்குது, அழகாக இருக்குது. ஆம், ஆம்,
நல்லா இருக்குது.
ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ, என்னென்ன சாப்பாடு சாப்பிட்ற நீங்கள்?
சாப்பாடு சூப்பராக இருக்குது. பிட்டு, புட்டு, அப்புறம் பரோட்டா, டால், நிறைய சப்ஜிஸ், வெஜிடபிள்ஸ்லாம் சாப்பிட்டோம்.
புட்டு, பரோட்டா,
அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது மீன் கறி, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
யாழ்ப்பாணம் மீன் கறி. எங்க இங்கே திருக்கோ, இங்கே நல்லா செய்வினோம்.
காலையிலேயே சாப்பிட்டேன். ஆமாம் ஆமாம், இங்கே ஹோட்டலு தில்கோ ஹோட்டலில் மீன் கறி ரொம்ப சுவையாக இருந்துச்சு.
நல்லா
அப்புறம் மீன் கறியோட பூரி சாப்பிட்டேன்.
பூரி சூப்பர்,
பூரி பொரிச்சு குண்டாக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு, ரொம்ப வெரி நைஸ்.
நல்லா இருக்கு.
ஆனால்
மீன் கறி எப்படி இருக்கு? ஒரு இப்போ கேரசாரம் எப்படி இருக்குது?
காரசாரம். அப்புறம் அப்பா வந்து அவர் வெஜிடேரியன், அவர் வந்து இது சாப்பிட்டாரு, ஒரு புளி குழம்பு மாரி ஒன்று சாப்பிட்டாரு. அந்த புளி குழம்பு அப்படியே ஃபேண்டாஸ்டிக்காக இருந்துச்சு.
அது புட்டோட சாப்பிட புளிக்குழம்பு நல்லா இருக்கும்.
அது வந்து ரைஸோட சாப்பிட்டோம்.
புளிக்கு சோறோட.
சோறு அது வந்து மத்தியானம் சாப்பாடு. அது வந்து சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நண்டு கறி வேறு அப்படி சாப்பிட்றீங்களா?
நண்டு வந்து எனக்கு கொஞ்சம் அலர்ஜிக் தான், அதனால சாப்பிடல, கொஞ்சம் பயம்.
ஆ, அது சரி. என்ன யாழ்ப்பாணம்?
சாப்பிட்டாக்கா ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவேன். அப்புறம் இங்கெல்லாம் டாக்டருங்க தான் என்னை காப்பாற்றணும்.
அது சரி. என்ன யாழ்ப்பாணம்னா நண்டு இறால் கறி வச்சா அப்படி இருக்கு. மாட்டிறைச்சி கறி உரப்பு காரமாக சாப்பிட்டா வேறு நல்லா இருக்கும். நீங்கள் அடுத்த முறை வாங்க, வீட்டை சாப்பிட்டு பார்ப்போம் கட்டாயம்.
கண்டிப்பாக நான் அடுத்த வாட்டி வந்தால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ் வந்து தங்கலான்னு இருக்கிறேன்.
எத்தனை நாள் தாங்கோ அப்பாவோட வாங்க கூட்டிக்கொண்டு சுற்றுவோம்.
கண்டிப்பாக.
பைக் இருக்குது, எல்லாமே இருக்குது, சுற்றலாம்.
ம்.
மற்றது இப்போ வேறு என்ன இடங்கள் சுற்றி பார்க்க போகிறீங்க?
மொத்தம் 10 நாள். ஃபர்ஸ்ட் டே வந்து கொழும்பு, அது போயாச்சு. செகண்ட் டே வந்து நாங்கள் வந்து Habarana village and then Sigiriya போயிருந்தேன்.
ஆ,
ஸோ சிகிரியா மவுண்டன் ஏறிட்டு வந்தாச்சு. And then very long journey, ஒரு 6 ஹவர், 6 ஹவர் ஜேர்னிக்கு அப்புறம் ஜஃப்னாக்கு வந்தோம். ஜஃப்னாக்கு வந்தோடனே எல்லாம் நம்ம தமிழ் மக்கள் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. சொந்த நாட்டில் இருக்கிற மாரி. மலேசியாவில் நாங்களும் இப்படி தான் இருப்போம். மலேசியாவில் நிறைய இந்தியன்ஸ் இருக்காங்க.
இந்தியன்
இந்தியா ஸோ தமிழர்ஸ் நிறையா இருக்கிறாங்க.
நிறைய தமிழர்.
ஸோ அப்படி தான் நல்லா எங்கே பார்த்தாலும் தமிழ் பேசுகிறாங்க. அது நல்லா இருக்குது. அந்த தமிழ் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது, மிகவும் பழமையாக இருக்குது, தூய்மையான தமிழ். அந்த கேட்குறதுக்கே ரொம்ப செவிக்கு ரொம்ப இனிமையாக இருக்குது, ஒரு சந்தோஷம் ஆனந்தமாக இருக்குது.
நன்றி நன்றி. ஆனந்தம்.
ஏன்னா அந்த மாரி தமிழ் வந்து எங்கேயுமே கேட்க முடியல.
இங்கத்தே தமிழ் பேசுகிற பாசம் வந்து உங்களுக்கு அங்கே உங்களுக்கு விளங்குதோ, புரியுதோ?
புரியுது.
என்ன நான் இங்கே இருந்து போய் இந்தியாவில் சென்னையில் வச்சு அவங்களுக்கு விளங்காது கதைக்கிறது.
ம்.
அவங்களுக்கு கதைக்கிறது எனக்கு விளங்கும் முதல் தொடக்கத்தில். அப்படி
ஆமாம், மோஸ்ட்லி ஒரு 90%
கிட்டத்தட்ட கொஞ்சம் மலேசிய தமிழ் கொஞ்சம் புரியும், பார்க்கலுக்கு விளங்கும்.
விளங்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கே ஏதாவது வந்து இப்போ ஏதாவது பிரச்சனைகள் அப்படி எதிர்கொண்டு வந்தீங்களா? ஏதாவது சிக்கல்கள் அப்படி எதுவும்?
இல்லையே.
போக்குவரத்துகள் அப்படி எப்படி?
நல்லா இருக்கு எல்லாம். ரோடு வந்து ரொம்ப அழகா இருக்கு ஆக்சுவலி. குழி இல்லை, ஓட்டை இல்லை.
அது சரி.
ஆமாம், சுத்தமாக இருக்கு. சாப்பாடு தான் ரொம்ப நல்லா இருக்கு. சாப்பாடு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
அப்போ சாப்பாடு உண்மைதான்.
நல்லூர் கோயிலுக்கு போயிருந்தேன். அந்த நல்லூர் கந்தசாமி கோயில்.
நல்ல கதை.
அந்த கோயிலில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து என்னோடய செப்பல்ஸ் அண்ட் சாண்டல்ஸ்லாம் கழட்டி அந்த மணலில் நடக்கிறப்ப மணல் வந்து பஞ்சு மாரி இருந்துச்சு.
ஆ,
அந்த மாரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என் வாழ்க்கையிலே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை.
கூடுதலாக இலங்கையில் இருக்க கோயில்கள் மண்
அவ்வளோ சுத்தமாக இருந்துச்சு கோவில். ஒவ்வொரு கோவில் வந்து சுத்தமாக இருந்துச்சு. பாதம் வச்சு நடக்கிறப்ப வந்து பஞ்சு மேலே நடக்கிற மாரி இருந்துச்சு.
நல்லா அந்த மணல்ல
அந்த மணல் அந்த பஞ்சு மாரி இருக்குது, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
கூடுதல்
பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அந்த விளக்குலாம் அழகாழகான விளக்கு எல்லாம் போட்டு பயங்கரமாக இருந்துச்சு.
விளக்கு. உள்ளுக்கு நல்லா சரி.
பயங்கரமாக சூப்பராக இருந்துச்சு.
மற்றது என்னன்னு சொன்னால், இப்போ நீங்கள் இந்த வீடியோஸில் வந்து எந்த வீடியோ உங்களுக்கு விருப்பமாக இருந்தது?
உங்களோட வீடியோ இல்லையா?
ஓ,
அஃப்கோர்ஸ் இவர் மலேசியாவுக்கு வந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
எவ்வளோ காலமாக பார்த்துருக்கீங்க?
பல வருஷமா, ஒரு 3 வருஷம்.
3 வருஷமா.
3 வருஷம்.
அப்போவே எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தேன் இன்ஸ்டாவில்.
ஆமாம் ஆமாம், இன்ஸ்டாவில்.
அப்போ நீங்கள் அங்கேயோ மலை ஏறி கொண்டு வந்தீங்களா என்ன?
ஆமாம், நான் மலை ஏறிட்டு அப்போ அவரை கூப்பிடுவேன், வாங்க கினாபலு சபாக்கு போகலான்ட்டு.
ஆ, அப்படி பார்த்து நான் ஃபோட்டோஸ்
மலேசியா
கினாபோ அந்த இது ஞாபகம் எத்தனை அடி உயரம் மட்டும் கேட்டு நான் 4000 அப்போ ஞாபகம் இந்த மெசேஜ் பண்ணினாரு.
4000 மீட்டர். ஆமாம், கடத்திட்டு போயிட வேண்டியதான்.
அதுதான் கினாபாலு.
கினாபலு அது இவரோட மலேசியாவில் வந்து ரொம்ப டேஞ்சரஸான பிளேஸ்லாம் போயிருக்கிறாரு, அவருக்கே தெரியாமல் போயிருக்கிறாரு.
என்னதான் ரங்குறது ரங்கின. நன்றி அண்ணா, சந்திச்சதில்ல மகிழ்ச்சி, சந்தோஷம்.
ஓகே.
வேண்டிய அப்பாட்ட கதைப்போம். அவர்கிட்ட இது என்ன மாதிரி அதை பற்றி சொல்ல முடியுமா?
எங்கள் அப்பா பூர்வீகம்லாம் வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் பெரம்பலூர் பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமம்.
ஆஹா
அந்த கிராமத்துலேருந்து தான் அந்த நாளில் மலேசியாவுக்கு வந்தவங்க.
ஆஹா
வந்துட்டு அவங்கெல்லாம் இங்கேயே இறந்துட்டாங்க, மலேசியாவிலே இறந்துட்டாங்க. அதுக்கு பிறகு 2001ல் எங்கள் பூர்வீக கிராமத்துக்கு நாங்கள் போயிருக்கிறோம்.
போய் பார்த்துருக்கீங்க.
போய் பார்த்துட்டு அன்றைக்கி திரும்பிட்டோம். திரும்பிட்டு அப்புறம் அந்த தொடர்பெல்லாம் இன்னும் எங்களுக்கு இருக்குது.
தொடர்பு இல்லாமல்
ஆனால் நெருக்கமாகவும் நாங்கள் போகலை. நாங்கள் சிங்கப்பூரில் வேலை, அங்கே வேலை, இங்கே வேலை, வேலை அலைச்சலில் அங்கெல்லாம் போகல தம்பி.
வேலை அது சரி.
அப்படியே இருந்துட்டோம்.
உங்களுக்கு அந்த சூழ்நிலையெல்லாம் அப்படி அமைஞ்சிட்டு தானே போக முடியாது.
அமைஞ்சு போச்சு.
மற்றது
எனக்கு தெரிஞ்ச நண்பர் வந்து மலேசியாவில் ரங்கத்தில், ஜொகூர் மாநிலம், அங்கே ரங்கன்ற ஒரு பகுதியில் எனக்கு நெருக்கமான ஒரு குடும்ப நண்பருடைய உறவினர்கள்லாம் இங்கே இருக்கிறாங்க.
ஆ யாழ்ப்பாணம் இலங்கை.
யாழ்ப்பாணத்தில் ஜப்பனா எனக்கு தெரியல எங்கன்னு, ஆனால் இங்கே இருக்கிறாங்க.
ஆ
நாங்கள் இங்கே வந்து அவங்களுக்கு தெரியாது.
ஆ
சொல்கிறது கூட எனக்கு ஒரு திடீர் பயணம்னால நாங்கள் ஒரு பேக்கேஜில் வந்ததுனால.
அதான் விளங்குது எனக்கு. இப்போ கொஞ்சம் 10 பத்து நாள் தான் இலங்கையை சுற்றி பார்க்க வந்திருக்கிறோம். அதை யோசிச்சு பாருங்க, யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்க்கவே ஒரு மாதம் காணாம். நாங்களே வீடியோ எடுத்து போடுறோம். இன்னும் நானே போகாத கோயில்கள் இருக்குது, அதுகள் இருக்குது முக்கியமான இடங்கள். 10 நாளில் இடத்தை இலங்கையை சுற்றுறன்றது வந்து என்ன சொல்ல, கனவுலே நினைக்கிறாது, கஷ்டம். பார்க்கலாம், ஆனால் அந்த மினக்கட்டு நின்று பார்க்குற அளவுக்கு வராது, அந்த அனுபவம் கிடைக்காது அவ்வளோத்துக்கு. அப்போ கட்டாயமாக அடுத்த முறை வந்தால் நிறைய நாள் நிற்கணும். வீடு மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
சரி, நமஸ்காரங்க.
நான் சாப்பிட கூட்டிக்கொண்டு வரேன், பாப்பா அப்படி வந்து. இது என்ன, இதானே இங்கே ரெஸ்டாரண்ட் என்ன?
ஆமாம் ஆமாம்.
நானே இங்கே வந்ததில்லை. இங்கே ஊருக்கு இருக்கிறது இங்கே வர்றது.
மக்கான்
மக்கான் மக்கான் மக்கான் மலாயில் மட்டும் 2 வருஷம் எங்கே நானும் பிரச்சனை இல்லை.
மலாயில். ஆமாம்.
இவர் டிரைவரோ? இவர் ரைடா செலக்ட் பண்ணுறார்.
உங்களுக்கு என்ன விருப்பம்?
சரி சொல்லுங்க நீங்கள்.
சாப்பாடு நேரத்தில்
ஜாக்சன்
உங்களுக்கு என்ன
டெவில் மஷ்ரூம்.
பண்றாங்க.
இது என்ன பேர் இதுக்கு?
இது
Noodles, Chinese noodles, Malaysian noodles.
Chinese vegetarian noodle. இது ஸ்ரீலங்கன் நூடுல், இது சைனா Noodles ஸ்ரீலங்காவில் ஃபேமஸ் ஆச்சு.
Ilangai. இங்கே இது வந்து என்ன கோழி நூடுல்? இந்த இது என்ன பேர்? அந்த அதில் சோளம் நூடுல்ஸ்.
சேமியா சேமியா.
சரி, மஞ்சள் பக்கெட்டில் வேறு பாதே இந்த நூடுல்ஸ்.
எது? ஆமாம் ஆமாம்.
மீ இத்தாலியிலேருந்து நந்தன் அண்ணா இப்போ இவியலை சந்திக்க வந்த இடத்துல திடீர்னு பார்த்துட்டு கூப்பிட்டவர், யூடியூப் பார்க்குறவராம். அதனால அப்புறம் என்ன சந்திக்கணும்னு நினைக்கிறேன், கால் பண்ணிக்கலாம் பார்த்தேன். நம்பர் அங்கே வெளியில் தெரியறதுல இல்லை தானே. நன்றி அண்ணா சந்திச்சதுக்கு.
சந்தோஷம், நன்றி.
மகிழ்ச்சி.
உங்களுக்கு பிட்டுக்கு புட்டுக்கு
ஓகே.
சாப்பிடுங்க.
அடுத்து மலேசியாவில் ஒரு வீடியோ எடுக்க போகிறாரு.
மலேசியாவில் போய் நாசி நாசி லாமாக் சாப்பிட போகிறோம்.
பாட்டு.
நண்டு குழம்பு.
நான் வந்து இது மிக்ஸ் ஃப்ரைட் ரைஸ்.
ஓ, நண்டு சாப்பிட்டு பல வருஷமாச்சு.
ஆமாம் ஆமாம்.
நீங்களோ புட்டு இன்றைக்கு இரவும் புட்டு வீட்டை. இப்போ வித்தியாசமாக நாங்கள் ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். எங்களுக்கு 7 நாளும் புட்டு தான் வீட்டை. ஃப்ரைட் ரைஸ் வருது, ரொம்ப வயிறு ஏற்கனவே ஃபுல். நீங்கள் சாப்பிடுங்க.
நான் ஃப்ரைட் ரைஸ் அது வருது.
அண்ணன் புட்டும் நண்டு கறியும் சாப்பிட எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன்.
ஓகே,
என்ன மூன்று இது யாருக்கு உங்களுக்கு? Fried rice.
இதை இது பண்ணி சாப்பிடுங்க ப்ரோ.
அண்ணா எப்படி இருக்குண்ணா நண்டு கறி?
சொல்லுங்க கிராமத்தில்.
இது வெள்ளை நண்டு, நீல நண்டு.
நண்டு வந்து எனக்கு எலர்ஜிக். நண்டு சாப்பிட்டா வயிற்று வலிக்கும்.
ஆ, ஐயையோ, பாடுது நண்டு நண்டு
ஹாஸ்பிட்டலைஸ்லாம் ஆயிருக்கிறேன். யாழ்ப்பாணத்தில் நண்டு சாப்பிடாம போனால் தப்புன்றாங்க, குற்றம்.
தப்பு. ஓ குற்றம்.
அதனால் நண்டை சாப்பிட்டுட்டு போகிறோம்.
ஆ,
யாழ்ப்பாணத்தில் நண்டை சாப்பிட்டு.
எப்படி
ஓ, சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்குண்ணா? சாப்பிடுவோம் ஃப்ரைட் ரைஸ் எல்லாரும் சாப்பிடணும். அன்னை வர வேணும் உங்களோட வீட்டு சாப்பாடு சாப்பிடணும். யாழ்ப்பாணம் தான் வீட்டு சாப்பாடு தான் முக்கியம்.
இந்த தெலுங்கு ஹோட்டலில் சாப்பாடு வீடு சாப்பாடு மாதிரி இருக்கு.
அப்போ வந்து சாப்பிடுங்க இங்கே நீங்கள். Okay. Tilco Jaffna city hotel. Tilco Jaffna city hotel. மலேசியாக்காரரை சந்திச்சுட்டு இப்போ நாங்கள் வீட்டை போக தயாராகிறோம். மலேசியா வந்தாச்சு, போனாச்சு. நான் சொன்னால் சாப்பிடுங்க உண்டு. இப்போ நண்டுக்கறி நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
இப்போ இவ்வளோ நேரம் எல்லாம் கதைச்சு பேசி எல்லாமே நாங்கள் கனகாலத்துக்கு அப்புறம் சந்திச்சிருக்கோம். மிக்க நன்றி. சந்திப்போம்.
இவர் பேர் மலேசியா சுத்தன். பேரை மாற்றணும்.
மலேசியா சுதன். இவர் யாழ்ப்பாண ராஜ்குமார்.
நான் வந்து யாழ்ப்பாண ராஜ்,
ராஜ்குமார் ராஜ்கிரண் இல்லை, அது சரி.
ராஜ்மோகன், ராஜ்மோகன்.
சரி அண்ணா, சந்திப்போம்.
Bye bye, see you.
நல்லா போட்டில் நல்லா செய்யலாம். நீங்கள் வாங்க, நீங்கள் தானே 10 நாள் எடுத்தா என்னென்னு காணும். சரி அண்ணா. மலேசியா அண்ணாவை சந்திக்கிறதுக்கு மலேசியாவுக்கு வந்திருக்கிறேன். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற குட்டி மலேசியா. சரியோ, இப்போ போய் பார்ப்போம்.